கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் நம்முடைய வேதங்களை எடுத்து கைகளை எடுத்து நாம் சங்கீதம் நாற்பத்தி ஆறுக்கு நேராய் நாம் திருப்பிக் கொள்வோம். பிரதர் ஜோசப் ஆதி அங்கிளை முன்பாக வந்து வாசிக்கும்படியாய் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி ஆறு. தேவன் நம்ம அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகுணமான துணையுமானவர். அதில் ஜனங்கள் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அவர் பூமியின் கடை கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். சேர்ந்து வாசிப்போம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம கண்களை மூடி நம் கரங்களிலே நம்முடைய வேதத்தை உயர்த்துவோம். வாய்களை திறந்து நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென். நாம் யாவரும் அமர்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் இந்த மாலை நேரத்திலே மகிமைப்படுவதாக. உண்மையிலே இந்த மாலை நேரத்தில் ஒரு பலவீனத்தோடு தான் கர்த்தருடைய சமூகத்தில் நான் காணப்பட்டேன். கர்த்தர் இம்மட்டும் என்னை பலப்படுத்தி அவர் வழி நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய சபையிலும் அநேகர் கடந்த நாட்களிலே பலவீனத்தின் பாதையிலே நாம் கடந்து சென்றோம். ஆனாலும் கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய சமூகத்திலே நம்மை பலப்படுத்தி நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஒரு அருமையான ஒரு சங்கீதத்தை நாம் அஹ், வாசித்தோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தான் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து நாளிலே அனுகூலமான துணை. ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் ரொம்ப அழகா இந்த இடத்துல அவர் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள் நமக்கு எதிர்மறையா இருக்கும் பொழுது, சூழ்நிலைகள் கைவிட்டு போகும்போது, அஹ், நம்முடைய அஹ், கரங்களில் அந்த கண்ட்ரோலை நம்ம இழந்து போகும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? அவர் உள்ள வந்து நம்ம வந்து அவர் ரட்சிக்கிறார். ஹல்லேலூயா. இனிமேட்டு என்னால முடியாது, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவர் நம் மத்தியிலே வந்து அவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணை. ஹல்லேலூயா. நம்மை சுற்றி இருக்கிற காரியங்கள் மாறி போகலாம், நம்முடைய தேவன் மாறாதவர். ஆமென். சுற்றி இருக்கிற மக்களுடைய குணங்கள் மாறி போகலாம். ஆமென். அவருடைய அன்பு மாறி போகலாம், தணிந்து போகலாம். ஆனால் தேவன் ஒரு காலும் மாறாதவர். ஹல்லேலூயா. அவருடைய சுபாவம் மாறாதது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சோ இங்க நம்ம பார்க்கும் பொழுது அஹ், ஆறாம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்கப்பண்ணினார், பூமி உலுகிப் போயிற்று.
ஆமென். ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம்.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
ஹல்லேலூயா. தேவன் அதன் நடுவில் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்முடைய வாழ்க்கையில நடுவுல இருக்கும் பொழுது நம்ம ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியமும் நம்மை சேதப்படுத்த முடியாது. ஆண்டவர் நம் நடுவில் இருக்கும் பொழுது நாம் திடனாய் நிற்போம். ஹல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். ஆமென். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஸோ இன்னைக்கு வர்ஷிப்ல ஃபர்ஸ்ட் சாங் அதான் பாடணும். சேனைகளின் கர்த்தர், சேனையின் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென். அஹ், அவருடைய நாமம் என்னன்னா ஜெகோவா ஷாபோத் அப்படின்னா லார்ட் ஆஃப் ஹோஸ்ட், சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. ஸோ இந்த உலகத்துல யாருமே நம்ம கூட இல்லைனாலும் கவலை இல்லை, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். The Lord of armies is with us. ஆமென். சத்ரு எப்படி வேணா நம்ம நம்மளுக்கு விரோதமா கிரியை செய்யலாம், நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இங்க தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிறார். வில்லை உடைத்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு அவருடைய வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை? யுத்தங்களை ஓய பண்ணுகிற வல்லமை. ஹல்லேலூயா. நிறைய தேசங்களிலே யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அப்ப அந்த யுத்தங்களை ஓய பண்ணுகிற வல்லமை உடையவர் நம்முடைய தேவன். ஆமென்.
மனுஷங்க வந்து எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த யுத்தங்களை ஓய பண்ண முடியவில்லை இல்லையா? ஆனா ஆண்டவர் வந்து அவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நிறைய யுத்தங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அனுதினம் நம்முடைய வாழ்க்கையில பல விதமான யுத்தங்களை நாம் மேற்கொள்ளுகிறோம். அந்த யுத்தங்களை ஓய பண்ணுகிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. முடிவுக்கு கொண்டு வருகிறவர் நம்முடைய தேவன். அந்த யுத்தங்களிலே நமக்கு ஜெயம் தருகிறவர் நம்முடைய தேவன். யுத்தங்களை மேற்கொண்டு ஜெயமெடுக்க செய்கிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. ஆஹ் இங்க பத்தாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஒரு அருமையான ஒரு வசனம், இதை நம்ம மறக்கவே கூடாது இல்லையா? ஆண்டவோட சமூகத்துல அமர்ந்திருங்க, அமர்ந்திருந்து கர்த்தருடைய சமூகத்துல காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. யுத்தங்களை ஓய பண்ணுவார். ஆமென். போராட்டங்களை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். ஹல்லேலூயா. புதிய பாதைகளை உங்களுக்கு திறப்பார். ஹல்லேலூயா. இந்த மாலை நேரத்திலும் கூட இந்த சங்கீதத்திற்காக நாம் ஒரு நிமிடம் நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் வாசிக்க கேட்ட இந்த அருமையான இந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த வசனத்தின் மூலியமாய் கர்த்தர் எங்களோடு பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நீரே எங்கள் அடைக்கலமாய் இருக்கிறீர். ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையாயிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தர் நீர் எங்களோடு இருக்கிறீர் ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மாலை நேரத்தில் கர்த்தாவே நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் நீர் தொடர்ந்து ஆண்டவர் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகளை ஆண்டவரே நாங்கள் மேற்கொண்டு ஜெயமெடுக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருந்து கர்த்தருடைய பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீர் யார் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக, புரிந்து கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வழி நடத்தும் ராஜா இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.